ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பிரண்டை துவையல் தான் செய்ய போகிறோம். இதுதான் பிரண்டை செடி. இது மூடு பகுதி நமக்கு வேண்டாம், திளுந்து பகுதி தான் நமக்கு வேணும். இந்த இலை எல்லாமே பறித்து எடுத்துக்கலாம். இதில் ரொம்பவும் மருத்துவ குணம் நிறையவே இருக்குது. அதனால் இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணும். இது க்ளீன் பண்ணி வச்சுருக்க பிரண்டை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். இதுக்கு காஞ்ச மிளகாய், ஜீரகம், உளுந்தம்பருப்பு, கடுகு, க்ளீன் பண்ண பிரண்டை, தக்காளி, ஒரு துண்டு இஞ்சி, புளி, பூண்டு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், துருவின தேங்காய். இப்போ கடாய் அடுப்பில் வச்சு கடாய் சூடானதும் எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடானதும் இந்த பிரண்டையெல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் இதை இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். இது நல்லாவே வதங்கினதும் இந்த அளவு போதும். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி சூடாறட்டும். இது ஒரு பக்கமாக இருந்து சூடாறட்டும். அதுக்கப்புறமா வாணலி அடுப்பில் வச்சு வாணலி காஞ்சதும் எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்ச உடனே உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 3-4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதை நல்லாவே கிண்டி பொரிய விடணும். உளுந்தம்பருப்பு பொரிஞ்ச உடனே ஒரு 6-7 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. அது கூடவே பூண்டும் சேர்த்து நல்லா வதக்கணும். பூண்டு வதங்கினதும் சின்ன வெங்காயம் சேர்த்து, சின்ன வெங்காயத்தையும் இதை கூட சேர்த்து நல்லா வதக்கி விடணும். கூடவே தக்காளியும் சேர்த்து அதையும் வதக்கி விடணும். இது கூட பொடியாக நறுக்கி வச்சு இஞ்சி ஒரு துண்டு அதையும் சேர்த்து அதையும் வதக்கி விடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அதையும் இது கூட போட்டு நல்லாவே வதக்கி விடணும். இப்போ கருவேப்பிலை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு லெமன் சைஸு புளி அதையும் இது கூட சேர்த்து நல்லாவே வதக்கி விடலாம். இதுக்கப்புறமா துருவி வச்ச தேங்காய் அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கும். இப்போ இது கூட பெருங்காயத்தூள் அதை கொஞ்சமாக சேர்த்து அதையும் இது கூட வதக்கி விடலாம். இப்போ இந்த துவையலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒன்றா கலந்து விட்டு ஆற விடணும். இப்போ ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் நைஸாக அரைக்காமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சுவையான பிரண்டை துவையல் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.